வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, எந்த திசையில தலை வைத்து உறங்கலாம் என்ற ஒரு பதிவு தான். இதுல நம்ம வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு பார்க்கும் பொழுது, இதுல திசைன்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய தலை வைக்கின்ற நிலையை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம். அதாவது இந்த கிழக்கு திசைன்றது பார்க்கும் பொழுது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திசையாக நம்ம பார்க்கலாம். இந்த திசையில அனைவரும் உறங்கக்கூடிய ஒரு நிலை தான். அது வந்து குழந்தைகளா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம வீட்டுல இருக்கின்ற முதியவர்களா இருந்தாலும் சரி, வீட்டிற்கு வருகின்ற விருந்தாளியா இருந்தாலும் சரி, அந்த கிழக்கு என்பது பார்த்தீங்கன்னா மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திசையாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது தெற்கு திசை. தெற்கு திசை என்று பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு இரண்டாவது ஸ்தானத்துல இருக்கின்ற ஒரு நிலையா பார்க்கலாம். இந்த நிலையில நம்ம தலை வைத்து உறங்கும் பொழுது ஆயுள் என்பது அதிகரிக்க கூட ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது ஆயுள் வந்து அதிகரிக்கின்ற ஒரு நிலையை நம்ம இந்த திசையில உறங்கும் பொழுது பார்க்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அடுத்தது உதாரணத்துக்கு நம்ம வடக்கு திசை அடுத்தது நம்ம பார்க்கலாம். வடக்கு திசை என்பது பார்த்தீங்கன்னா இந்த திசையில தலை வைத்து உறங்குவது என்பது கூடாத ஒரு நிலை. கண்டிப்பா இந்த திசையில வந்து தலை வைத்து உறங்கக்கூடாது. இதுல அடுத்தது இப்ப மேற்கு திசைன்னு பார்க்கும் பொழுது மேற்கு திசையில தலை வைத்து உறங்குவது என்பது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இது மூன்றாவது திசையாக நம்ம எடுக்கலாம். அதாவது நம்ம தலை வைத்தே உறங்கக்கூடாத ஒரு நிலைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை. வடக்கு திசையில, அதாவது வடக்குல நம்மளுடைய தலை வைத்து தெற்குல நம்முடைய கால் நீட்டினார் போல் இருக்கின்ற நிலை என்பது தவிர்க்கப்பட வேண்டும். இந்த திசையில கண்டிப்பா உறங்கக்கூடாது. இந்த திசை என்பது எதற்காக பயன்படுத்தக்கூடாது என்று பார்க்கும் பொழுது விஞ்ஞான பூர்வமாக இப்போ தென்மேற்குன்ற ஒரு நிலை உண்டு. அதாவது தென்மேற்கு திசை காற்றுன்ற ஒரு நிலை உண்டு. இப்போ வடக்கு திசையில வந்து காத்து வந்து அந்த அளவுக்கு வராத ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த திசை மனிதருக்கு, அதாவது இந்த வடக்கு திசையில தலை வைத்து இருக்கின்ற நிலை மனிதர்களுக்கு எப்பொழுது பயன்படுத்தலாம் என்று பார்க்கும் பொழுது, நம்மளுடைய உடலை விட்டு உயிர் சென்ற பிறகு இந்த திசையில தான் படுக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய சுவாசம் நின்ற பிறகு படுக்க வைக்கக்கூடிய திசைதான் இந்த திசை. அதனால தயவு செய்து இந்த திசையில படுக்க வேண்டாம். இப்போ நம்ம இந்த நாலு திசையில இந்த திசை என்பது தவிர்க்கப்பட வேண்டும். வடக்கு திசையில வடக்குல உங்களுடைய தலை வைத்து தெற்கு திசையில நம்முடைய கால் நீட்டினார் போல் இருக்கின்ற இந்த அமைப்பில படுக்க வேண்டாம். மிச்சப்படி இந்த சொன்ன அந்த மற்ற அனைத்தும் கடைபிடிக்கலாம். மித்த மூணு திசையில தாராளமா நம்மளுடைய தலை வைத்து உறங்கலாம். இதுல எந்த தவறும் கிடையாது. நன்றி, வணக்கம்.